கௌரவ அமைச்சர் அவர்களே, குறிப்பாக இன்று இந்த கேட்கப்படுகின்ற கேள்வியினுடைய பிரதான நோக்கம் கௌரவ அமைச்சர் அவர்களே, எங்களுடைய இந்த கிண்ணியா பிரதேசத்திலே நினைக்கின்றேன் திருகோணமலை மாவட்டத்திலே அதிகூடிய மக்கள் வாழுகின்ற ஒரு பிரதேசம். குறிப்பாக எழுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழுகின்ற அந்த பிரதேசத்திலே ஒரு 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 அதாவது அங்கு காணப்படுகின்ற இந்த வீதியின் மூலமாக பல பிரச்சனைகள் எதிர்நோக்கப்படுகின்றது. ஆகையால் அந்த வீதியை புனரமைக்க வேண்டும் அல்லது அதை பெரிதுபடுத்த வேண்டிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்ற காரணத்தினால்தான் இந்த கேள்வியை நாங்கள் இன்று பாராளுமன்றத்திலே கேட்டிருக்கின்றோம். கௌரவ அமைச்சர் அவர்கள் சொன்ன விடைக்கு இணங்குவதாக என்னுடைய முதலாவது கேள்வியாக, குறைந்தது எங்களுடைய இந்த பேட்டிக்லோ திருகோணமலை மட்டக்களப்பு வீதியிலே ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த கிண்ணியா முச்சந்தியிலிருந்து எங்களுடைய குறிஞ்சா, அதாவது எங்களுடைய சூரங்கால் பிரதேசம், அந்த பிரதேசம் வரையிலாவது இந்த வீதியை விஸ்தரிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க முடியுமா? ஏனென்றால் அந்த வீதியின் மூலமாக பல விபத்துக்கள், பல பிரச்சனைகள், பண்டிகை காலங்களிலே உயிர் சேதங்கள் கூட ஏற்படுகின்ற ஒரு சூழல் காணப்படுகின்றது. ஆகையால் சென்ற காலங்களிலே இதை விஸ்தரிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீங்கள் கூறப்பட்டதை போன்று அந்த காணிக்காரர்களுக்கான கொடுப்பனவு பிரச்சினால் அது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகையால் உங்களுடைய அரசாங்கத்திலே இந்த முச்சந்தியிலிருந்து இந்த சூரங்கால் பிரதேசம் வரையிலாவது விஸ்தரிப்பதற்கான நடவடிக்கையை எடுக்க முடியுமா என்பதை கௌரவ அமைச்சர் அவர்கள் கூற முடியுமா?
ඔව්, ගරු කතානායකතුමනි, මේ සිදු